தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, அமைத்திடு, அமைத்திடு, மண்டல வாரியத்தை அமைத்திடு. வளர்ச்சிக்காக நாம் நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே
மாநில செயலாளர் பெருமதிப்புக்கு ரங்கராஜன் அவர்கள்.
தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, அமைத்திடு, அமைத்திடு, மண்டல வாரியத்தை அமைத்திடு, மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, அமைத்திடு, அமைத்திடு, மண்டல வளர்ச்சி வாரியத்தை உடனடியாக அமைத்திடு. இன்றைய தினம் மதுரை மாநகரிலே காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களுக்கு ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு, அதை தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மண்டல வளர்ச்சி வாரியம், இதை அமைக்க வேண்டும் என்று சொல்லி காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய தலைவர் ஐயா தமிழ் மணியன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. எங்கள் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் குமரையா அவர்கள் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய கவன ஈர்ப்பை கவனத்திற்கு கொண்டு வருகின்ற வகையிலே காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகத்தினுடைய தென் மண்டலங்களுக்கு மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இன்றைய தினம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாலே கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற திமுக, அண்ணா திமுக இந்த ஆட்சிகளுடைய வெட்டு வெட்டு திட்டங்களை போன்று இல்லாமல் ஒரு வளர்ச்சி திட்டத்தை அடிப்படையாக வைத்து காமராஜர் மக்கள் கட்சி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றது. காமராஜர் மக்கள் கட்சி is a political party.
which works on development issues, not on welfare issues. காரணம், இன்றைக்கு காமராஜர் மக்கள் கட்சி வளர்ச்சிக்கான திட்டங்களை மட்டுமே மட்டுமே அடிப்படையாக வைத்து நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். காரணம், நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வழிவந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்திலே பொற்காலத்தை கொண்டு வந்தவர், பெருந்த பெருந்த பொற்காலத்தை நடத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த பெருந்தலைவர் காமராஜரால் தமிழர்கள் என்று பட்டம் கொடுக்கப்பட்டு இளைஞராக இருந்தபொழுது காமராஜர் அவர்களுடைய செல்ல பிள்ளையாக பழைய காங்கிரஸ் கட்சியிலே, பின்பு ஜனதா கட்சியிலே, பின்பு காந்திய மக்கள் இயக்கத்திலே, அந்த காந்திய மக்கள் இயக்கம் இன்று காமராஜர் மக்கள் கட்சி என்று பெயர் மாற்றப்பட்டு இன்றைய தினம் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தமிழருவி மணியன் அவர்கள், ஐயா தமிழர் மருத்துவர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கருணாநிதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபோது தமிழகத்தை கூறு போட்டார். தமிழகத்தினுடைய வடக்கு பகுதி ஸ்டாலினுக்கும் என்றும், தமிழகத்துடைய தெற்கு பகுதி மு க அழகிரிக்கு என்றும், தமிழகத்துடைய மேற்கு பகுதி இன்னொரு மகனான தமிழரசுக்கு என்றும், டெல்லியிலே தன்னுடைய மருமான் ஒரு முரசொலி மாறனுக்கும் என்று தமிழகத்தை கூறு போட்டவர் கருணாநிதி அவர்கள். நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. நாங்கள் வளர்ச்சி திட்டங்களை அடிப்படையாக வைத்து காமராஜர் மக்கள் கட்சி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது, செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அதனை ஒட்டித்தான் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்கள் என்று சொல்லு சொல்லுகின்ற போது அந்த தென் மாவட்டங்களிலே பத்து மாவட்டங்கள் வருகின்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இந்த பத்து மாவட்டங்களை உள்ளடக்கிய அந்த தென் மாவட்டங்களுக்கு ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு, மண்டல வளர்ச்சி வாரியம் என்று சொல்லி மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும் என்று என்ற கருத்தை அடிப்படையாக வைத்து இன்றைய தினம் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு என்று சொன்னால் என்ன? வளர்ச்சியார வளர்ச்சி அடையாத பகுதிகளுக்கு, வளர்ச்சி அடையாத மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த முக்கியத்துவத்தின் அடிப்படையிலே ஒரு ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு, மண்டல வளர்ச்சி வாரியம் ஒன்றை அமைத்து அந்த வாரியத்திற்கு என்று பட்ஜெட் மூலமாக இரண்டாயிரம் கோடி அல்லது ஐயாயிரம் கோடி கொடுத்து அந்த நிதியின் மூலமாக அந்த பின்தங்கிய மாவட்டங்களுக்கு வளர்ச்சியை உருவாக்குவதற்கு செயலாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு, மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இன்றைய தினம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை காமராஜர் மக்கள் கட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றது. ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு என்று சொல்லுகின்ற போது அந்த மண்டல வளர்ச்சி வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே வருகின்ற பத்து மாவட்டங்களிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. கடந்த மாதம் திருச்சியிலே காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக காவேரி வைகை குண்டார் அந்த கால்வாய் இணைப்பு திட்டத்தை, அந்த ஆறுகளை இணைக்கின்ற கால்வாய் திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு நிதி ஒதுக்கி போர்க்கால அடிப்படையிலே அந்த திட்டத்தை நிறைவேற்றும் என்று சொல்லியது. அந்த போராட்டத்தை நடத்தியது காமராஜர் மக்கள் கட்சி திருச்சியிலே. காவேரி வைகை குண்டார் என்பது ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கான ஒரு பிரச்சனை. அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருந்தால் அந்த திட்டத்தின் மூலமாக நான்கு லட்சம் ஹெக்டேருக்கு நீர்ப்பாசன வசதி கிடைத்திருக்கும். அந்த திட்டங்களின் மூலமாக வறட்சி மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு குடிநீர் கிடைத்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திட்டத்தை நிறைவேற்றினார்களா? கடந்த இருபத்தைந்து வருடங்களாக மாவாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் திமுகவும் அண்ணா திமுகவும். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இவர்கள் நல் வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நலத்திட்டங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். காமராஜர் மக்கள் கட்சி தென் மாவட்டங்களுக்கு அதிக பயன் பயன் கிடைக்கக்கூடிய அந்த காவேரி வைகை குண்டாறு திட்டத்தை விரைவாக முடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அது விரைவாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ரீஜனல் டெவலப்மெண்ட் போர்டு, மண்டல வளர்ச்சி வாரியம் தேவை, தேவை, தேவை. அதே போன்று மதுரையிலே All India Institute of Medical Science, இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே என்ன நடந்தது தெரியுமா? பொதுவாக இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களிலே ஒவ்வொரு மாநிலத்திலையும் மத்திய அரசாங்கத்தால் All India Medical Medical Science அந்த அகில இந்திய மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்தந்த மருத்துவமனைகளுக்கு முழுவதுமாக மத்திய அரசாங்கம் தான் நிதி கொடுத்தது. ஆனால் இந்த தமிழகத்திலே என்ன நடந்திருக்கின்றது? இந்த திட்டத்திற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை கேட்காமல் இவர்கள் ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருக்கின்றார்கள். அது யார் செய்த தவறு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கமா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமா என்று தெரியவில்லை.
ஜைகா என்று சொல்லப்படுகின்ற ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் அசோசியேஷன் என்ற ஒரு நிதி நிறுவனம் ஜப்பானில் இருக்கின்றது. மத்திய அரசாங்கத்தினுடைய மற்ற மாநிலங்களிலே செய்தது போல, மற்ற மாநிலங்களிலே நடந்தது போல இவர்கள் இந்த இந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுகவும் அண்ணா திமுகவும் என்ன செய்திருக்க வேண்டும்? அண்ணா திமுக அந்த அன்றைய தினம் அந்த திட்டம் வருகின்ற போது வந்தபோது அண்ணா திமுக ஆட்சியிலே இருந்தது. அதற்கு பின்னாலே திமுக ஆட்சியிலே இருக்கின்றது. இவர்கள் ஏன் ஜப்பான் நாட்டிற்கு நிதிக்கு சென்றார்கள்? ஏன் மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிதியை வாங்கவில்லை? இந்த மதுரை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெங்கடேசனை பார்த்து நான் கேட்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இருக்கின்ற வெங்கடேசனை பார்த்து கேட்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்கின்ற மார்க்சிஸ்ட் கட்சியை பார்த்து கேட்கின்றேன், ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை பெறாமல் ஏன் ஜப்பான் நாட்டிற்கு சென்றார்கள்? அதனால் தான் காலதாமதம். ஆனால் இன்று உண்மையை மறைத்து மத்திய அரசாங்கத்தின் மேல் அந்த குற்றச்சாட்டை வைத்து அதன் மூலமாக இந்த அகில இந்திய மருத்துவமனை மருத்துவமனை மதுரையிலே விரைவாக வரக்கூடாது என்ற ஒரு சதியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும். இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்கின்றார், ஸ்பெயினுக்கு செல்கின்றார். எதற்கு? தமிழ்நாட்டிலே தொழிற்சாலைகள் வேண்டுமாம், தமிழ்நாட்டிலே நிதி தொழிற்சாலைகளை துவங்குவதற்கு நிதி வேண்டுமாம். ஆனால் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழகத்திலே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கின்ற நாங்குநேரி தொகுதி, நாங்குநேரி பகுதியிலே export zone, industrial export zone, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற செய்வதற்காக தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி கடந்த இருபத்தைந்து வருடங்களாக அந்த கையகப்படுத்திய நிலங்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு வராமல் பொட்டக்காடாக வெறும் தரையாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று. ஏன் இன்றைய தினம் ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம், ஸ்டாலினுடைய அரசாங்கம், ஸ்டாலினுக்கு காமராஜர் மக்கள் கட்சி சவால் விடுகின்றது. ஏன் நீங்கள் உண்மையை நீங்கள் வெளியிடுங்கள்? ஏன் நாங்குநேரி தொகுதியிலே இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களை கையப்படி கையகப்படுத்தி அந்த இடத்திலே ஏன் தொழிற்சாலைகளை கொண்டு வரவில்லை?
தென் மாவட்டங்களுடைய வேலையில்லா திண்டாட்டத்தை திண்டாட்டத்தை போக்குவதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இரண்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் இரண்டு பேர்களையும் பார்த்து காமராஜர் மக்கள் கட்சி கேட்டுக்கொள்கிறது. கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக நாங்குநேரி எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோனிலே என்ன செய்தீர்கள்? அதே போன்று மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து வரை அறுபது ஆண்டு காலம் ஒரே ட்ராக் ஒரே track railway track single track அறுபது ஆண்டுகள் கிட்டத்தட்ட அறுபது இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இந்தியாவிலே ஆட்சி செய்த இந்திரா காங்கிரஸ் கட்சி என்ன செய்து கொண்டிருந்தது? மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை வசிக்கின்ற மக்கள், வெளி மாநிலங்களிலே வாழ்கின்ற மக்கள், தொழில் வெளி மாநிலங்களிலே தொழிலை நடத்தி வெளி மா தமிழ்நாட்டுடைய மற்ற மாவட்டங்களிலே தொழிலை நடத்தி அவ்வப்போது தென் மாவட்டங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பயனளிக்காத வகையிலே வெறும் சிங்கிள் டிராக் சிங்கிள் ரயில்வே டிராக்கை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பத்து வரை டபுள் டிராக் போடாமல் சிங்கிள் டிராக்கை வைத்து மட்டுமே வைத்து அந்த தென்பகுதி மக்களுக்கு, தென்பகுதி மாவட்டங்களினுடைய மக்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கினார்கள். இன்றைக்கு தான் அந்த டபுளிங் டிராக், இரண்டாவது ஒரு பிராட்கேஜ் டிராக் இரண்டாயிரத்தி பத்துக்கு பின்னாலே தொடங்கி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது வேகமாக நடக்கின்றதா? இல்லை. அந்த ஒரு சிங்கிள் டிராக் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள பாதையை அமைப்பதற்கு பதினைந்து வருடங்களா? நான் மத்தியிலே ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கேட்கின்றேன், ஏன் தாமதம்? இது போன்ற பிரச்சனைகளுக்கு காமராஜர் மக்கள் கட்சி வளர்ச்சி இது போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று எனக்கு முன்னாலே பேசிய கோவை நகரத்திலே வசிக்கின்ற சமூக ஆர்வலர் வேலுச்சாமி அவர்கள் அழகாக ஒன்றை சொன்னார். தமிழக கேரளாவிலே நீர் இருக்கின்றது, தமிழகத்திலே நிலம் இருக்கின்றது. கேரளாவிற்கு அங்கே நிலம் இல்லாதனால் அவர்களுக்கு தேவையான உணவுகள், உணவுப் பொருட்கள், தேவையான காய்கறிகள் தமிழகத்திலே தான் சென்று சென்று கொண்டிருக்கின்றது. அப்பொழுது தமிழக அரசாங்கமும் கேரளா அரசாங்கமும் என்ன செய்திருக்க வேண்டும்? அண்டை நாடுகளா? இந்திய நாட்டிலே இருக்கின்ற மாநிலங்கள் இன்றைக்கு எதற்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், அவருடைய கூட்டணியிலே இருக்கின்ற கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதற்கு முன்னாலே அவருடைய கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கின்ற இந்திரா காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலே இருந்தது. ஏன் அந்த மாநிலத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீரை வாங்கி தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களில் ஏன் அரிசியை கொடுக்கக்கூடாது, ஏன் காய்கறியை கொடுக்கக்கூடாது? பார்ட்டர் சிஸ்டம் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, பண்டமாற்று முறை. ஏன் ஒரு மாநிலத்துக்கும் இந்திய மற்ற பக்கத்து மாநிலத்திற்கும் ஒரு சகஜமான சூழ்நிலையை உருவாக்கி ஏன் அந்த நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எடுக்கவில்லை? காமராஜர் மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேர்தலை சந்திக்கும். அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது தனித்து நின்றாலும் சரி, இது போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு காமராஜர் மக்கள் கட்சி மக்கள் முன் வைத்து, இந்த வளர்ச்சி திட்டங்களை முன்வைத்து காமராஜர் மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்கும். அதே போன்று மதுரை மாநகரம் மிகப்பெரிய மாநகரம். இந்த மதுரை மாநகரத்தை தமிழகத்தினுடைய இரண்டாவது தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என்று மதுரையிலே விமான நிலையம் இருக்கின்றது, தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடி துறைமுகம் இருக்கின்றது. இது போன்ற வசதிகள் இருக்கின்ற அந்த தென் மாவட்டங்களை மையமாக வைத்து, அந்த தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியை மையமாக வைத்து மதுரையை இரண்டாவது தலைநகரமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே காமராஜர் மக்கள் கட்சி என்ன பேசுகின்றது, காமராஜர் மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் என்ன பேசுகின்றார்கள், காமராஜர் மக்கள் கட்சியுடைய தலைவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதை சேகரிப்பதற்காக தமிழக அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை வந்திருக்கின்றார்கள். எனக்கு தெரியும். உளவுத்துறையிலே போய் அரசாங்கத்திடம் சொல்லுங்கள், காமராஜர் மக்கள் கட்சி அடுத்த மாதம் இன்னும் ஓரிரு மாதத்திற்கு உள்ளாக சகோதரி வள்ளி ரமேஷ் அவர்கள் சொன்னது போல, மாநில மகளிர் அணி வள்ளி ரமேஷ் அவர்கள் சொன்னது போல, மதுரையிலிருந்து பாத யாத்திரையை துவங்கி கன்னியாகுமரியிலே நாங்கள் முடிக்க இருக்கின்றோம். அடுத்த ஆறு மாத காலத்திலே இந்த பத்து மாவட்டங்களிலே காமராஜர் மக்கள் கட்சி பாத யாத்திரை நடத்த இருக்கின்றது. இந்த மண்டல வளர்ச்சி வாரியத்தை மையமாக வைத்து, இந்த தென் மாவட்டங்களினுடைய வளர்ச்சியை மையமாக வைத்து பாரதி காமராஜர் மக்கள் கட்சி இந்த பாத யாத்திரையை நடத்த இருக்கின்றது. போய் ஸ்டாலினிடம் சொல்லுங்கள், உலகத்துறையிலே போய் ஸ்டாலினிடம் சொல்லுங்கள்.
முடிஞ்சிருக்கா?
இன்றைக்கு நாங்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய வழிவந்தவர்கள் நாங்கள். அதனால் தான் வளர்ச்சி திட்டங்களை மட்டுமே அடிப்படையாக வைத்து நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். வெத்து வேட்டு வெத்து வேட்டு வெல்ஃபேர் ஸ்கீம், வெத்து வேட்டு திட்டங்களை, நலத்திட்டங்களை அடிப்படையாக வைத்து நாங்கள் செயல்படவில்லை. வரக்கூடிய தேர்தலிலே காமராஜர் மக்கள் கட்சி தேர்தல் அறிக்கையாக நாங்கள் வெளியிடுவோம். நாங்கள் கூட்டணி ஆட்சியிலே அமர்கின்ற பொழுது காமராஜர் மக்கள் கட்சி இந்த தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் இந்த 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 வளர்ச்சி திட்டங்களை, இந்த வளர்ச்சி மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைப்போம் என்ற கோரிக்கையை தேர்தல் அறிக்கையாக நாங்கள் வைப்போம். அதை ஆட்சிக்கு வந்தவுடன், கூட்டணி ஆட்சியிலே அங்கம் வகித்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தாக நாங்கள் அந்த ஆட்சி ஆட்சிக்கு வருகின்ற ஆட்சியை அமைக்கின்ற கட்சிக்கு நாங்கள் அழுத்தத்தை கொடுப்போம். இன்றைய தினம் மிக சிறந்த முறையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேவையான முயற்சிகளை எடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்த அண்ணன் அய்யல்ராஜ் அவர்களுக்கு காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைமையிலிருந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த கூட்டத்திலே வருகை தந்த ஜனதாதள் மாவட்டத்தினுடைய தலைவர் சேகர் அவர்களுக்கும், ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய துணைத் தலைவர் முருகப்பன் அவர்களுக்கும், மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் அண்ணாதுரை அவர்களுக்கும், காமராஜர் மக்கள் கட்சியின் கோவையிலிருந்து வருகை தந்த சமூக ஆர்வலர் வேலுச்சாமி ஐயா வேலுச்சாமி அவர்களுக்கும் காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் குமரையா அவர்களுக்கு மிகவும் என்னுடைய என்னுடைய நன்றியை மீண்டும் ஒருமுறை மீண்டும் ஒருமுறை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், கடந்த பத்து வருட பத்து நாட்களாக இந்த இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடைபெறுவதற்கு தன்னுடைய நேரம் முழுவதையும் கொடுத்து செயல்பட்டவர் குமரையா அவர்கள். அதே போன்று மாநிலத்தினுடைய மற்றொரு செயலாளர் கோவை தியாகராஜன் அவர்கள் தன்னுடைய நேரத்தை தன்னுடைய அதே போன்று குமரையாவுடன் இணைந்து அவர்கள் லவகுசா போன்று ராமன் லட்சுமணன் போன்று இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்து கடந்த பத்து நாட்களாக பல நடவடிக்கைகளை எடுத்து பத்திரிகைகளை சந்தித்து காவலா காவல்துறையை சந்தித்து மாவட்டத்தினுடைய தலைவர்களை பேசி கட்சியினுடைய தொண்டர்களிடம் நேரடியாக பேசி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் குமையா அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய செயலாளர் தியாகராஜன் அவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கு காமராஜர் மக்கள் கட்சி மிகவும் ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக உருவாகி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பவர் எங்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய நேரத்தை கொடுத்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களிலே தன்னுடைய நேரத்தை கொடுத்து காமராஜர் மக்கள் கட்சி ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக உருவாவதற்காக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைமை சார்பாக என்னுடைய நன்றியை அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒருமுறை இந்த தமிழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே தென் மாவட்ட தமிழகத்தினுடைய தென் மாவட்ட தென் மாவட்டங்களுக்கு மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை சிறந்த முறையிலே நடத்தி காட்டிய மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் ஐயல்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, அமைத்திடு, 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 மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைத்திடு, மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைத்திடு.